இஸ்லாத்தை பற்றி தெரியாத ஷானவாஸ் என்ற ஒரு இளைஞனை காரணமாக வைத்துக் கொண்டு நடத்தப்பட்ட தாக்குதலில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கண்டம் துண்டமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள் உத்தரப்பிரதேசத்திலே. உத்தரப்பிரதேசத்தினுடைய மருத்துவர்கள் கூட மருத்துவர்கள் கூட அதிர்ந்து போய் நிற்கிறார்கள். ஒரு பெண் ஒரு பெண் கண்டம் துண்டமாக பனிரெண்டு துண்டங்களாக வெட்டப்பட்டு தீயிலே கொளுத்தப்பட்டு போஸ்ட் மார்ட்டத்திற்காக வேண்டி கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறது ஒரு இஸ்லாமிய பெண்ணினுடைய ஜனாசா. எட்டு வயது குழந்தையும் கரிக்கட்டையாக கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து வயதிற்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டு குழந்தைகள் எரித்து கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மிருகத்தனமாக நரவேட்டையாடக்கூடிய பாசிச சக்திகளுக்கு இஸ்லாமிய பெண்களை பலிகடாவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு காரியத்தை இஸ்லாமியன் என்ற பெயரால் ஒரு இளைஞன் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, என்னருமை இளைஞர்களே, சிவகார்த்திகேயனையும் சூர்யாவையும் இந்த பெண்கள் விரும்பிக் கொண்டிருந்தால் எப்படி இஸ்லாமிய சிந்தனை இந்த சமூகத்தில் வளரும்? இப்படிப்பட்ட இளைஞர்கள், இப்படிப்பட்ட இளம்பெண்கள் இந்த சமூகத்தில் இருக்கின்ற காலம் எல்லாம் அல்லாஹ் சொல்கிறான், அவர்களின் மீது அல்லாஹ்வினுடைய வேதனை இறங்கும் என்று. அப்புறம் என்ன, தௌஹீத் ஜமாஅத்தால் மோடியை தடுத்து நிறுத்த முடியுமா? பாப்புலர் ஃப்ரண்டால் தடுத்து நிறுத்த முடியுமா? தமுமுகவினால் தடுத்து நிறுத்த முடியுமா? இது அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து இந்த சமூகத்திற்கு ஏற்படக்கூடிய வேதனை மோடியின் வடிவிலே வந்து கொண்டிருக்கிறது. கலவரம் நடத்திய அத்துணை பேர்களும் மோடி வாழ்க என்று கோஷமிட்டு சென்றதாக மீடியாக்கள் நமக்கு முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய தாக்குதலை முஸ்லிம்களுக்கு எதிராக திட்டமிட்டு அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது இஸ்லாமிய அடிப்படை கூட இல்லாத முஸ்லிம்களாக நாம் வாழ்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் எப்படி சகோதரர்களே நம்முடைய துஆ அங்கீகரிக்கப்படும்? இப்படி ஒரு மோசமான சூழ்நிலையில் இந்திய முஸ்லிம்களுடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம உணரணும். தயவு செய்து மாறணும். நம்முடைய வீடுகளிலே இஸ்லாமிய அடிப்படை வர வேண்டும். அப்படி வந்துவிட்டால் அல்லாஹ் பாதுகாப்பான். அப்படி வந்துவிட்டால் அல்லாஹ் பாதுகாப்பான். பாதுகாப்பது என்னுடைய கடமை என்று அல்லாஹ் சொல்கிறான்.